aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதிலிருந்து பாசிட்டிவாக ஒரு புறம் அதை கொண்டாடுகிறார்கள். சேகர் பாபு வந்து வெற்றிகரமாக கொண்டாடப்பட்டது அப்படின்னு ஒரு புறம் கொண்டாடுறாரு. அதற்கு எதிர்ப்பும் ஒரு புறம் கிளம்பி இருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க? எதற்காக இந்த மாநாடு திட்டமிடப்பட்டது?
சேகர் பாபு திமுகவினுடைய ஹோம் டிபார்ட்மெண்ட், ஏவா வேலு அவர் ஒரு ஹோம் டிபார்ட்மெண்ட். அவர் ஃபைனான்சியல், நிதி, ரியல் எஸ்டேட், பணத்தை வட்டிக்கு பெரிய தொழிலதிபர்களுக்கு கரூர் போன்ற பெரிய முதலாளிகளுக்கு வாங்கி கொடுத்து அதை வட்டி வசூல் செய்கிற ஒரு லோவாதேவி திமுக ஏஜென்ட் ஏவா வேலு. அமைச்சர் சேகர் பாபு, நீங்கள் முதலமைச்சருடைய துணைவியார் துர்கா அம்மையார் உடைய ஆன்மீக செயலாளர், அவர் தான் அமைச்சர். இப்போ என்ன நடக்குதுன்னா, கலைஞருக்கு ஒரு மிகப்பெரிய தோஷம் இருந்தது. ஜோசியர்கள் சொன்னான், மிகப்பெரிய தோஷம் இருக்குது, இவர்களெல்லாம் திராவிட இயக்கத்தினுடைய முகங்கள் அப்படின்னு மக்கள் நம்புகிறான். அப்போது திருச்செந்தூருக்கு நீங்கள் பாத யாத்திரை போகணுன்னு சொல்லி கொடுக்குறான். எம்ஜிஆர் அப்போ உயிரோடு இருக்கார். திருச்செந்தூரில் சுப்பிரமணிய பிள்ளை மர்மமாக செத்து போகிறார். கோயிலில் அவர் தான் கணக்கு வழக்கு அதிகாரி. ஒரு வைர வேலை அன்றைய அமைச்சர் ஆர்.எம். வீரப்பன், அவர் தான் ஹெச்ஆர்என்சி அமைச்சர். அவர் அந்த வேலை திருடிட்டார், இதை வெளியில் சொல்லிடுவார் சுப்பிரமணிய பிள்ளை என்பதனால் சுப்பிரமணிய பிள்ளை கொல்லப்பட்டார். ஏமாந்தா முருகனையே கடத்திடுவானுங்க, முருகனையே கொன்னுருவானுங்க இந்த பயலுவ. அப்போது இதுக்கு நீதி கேட்டு நெடும் பயணம் யார்? கருணாநிதி. கருணாநிதிக்கு ஒரு தேவை இருந்தது. என்ன தேவை? திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போகணும்.
தோசை இருக்கிறதுனால தோசத்தை கழிக்க பாத யாத்திரை போகணும்.
இவர்கள் என்னைக்கு சேப்பு துண்டை கழட்டிட்டு மஞ்சள் துண்டை போட்டாங்களோ அன்னையோட கொள்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. பெரியாரெல்லாம் தூக்கி தூரமாக எரிஞ்சாச்சு. பெரியாரை தூக்கி தூரமாக எரிஞ்சாச்சு. வீரமணியே எரிஞ்ச பிறகு கருணாநிதி எவ்வளோ நாள் வச்சுருப்பார்? இதை கழிப்பதற்காகத்தான் கருணாநிதி என்ன பண்ணார்? திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை போனார். இது அன்றைய நிலைமை. இன்றைய நிலை நீங்கள் அதே நிலைமை வரலாறு மாறுது. இப்போ இவர் அமெரிக்காவுக்கு போகிறாரு, வைத்தியத்துக்கு போகிறாரு. இது நல்லபடியாக முடிஞ்சு 100 ஆண்டு காலம் வாழணும். இதற்காக முருகனுக்கு சூர சம்ஹாரம் பண்ணுறது யார்? முருகன் தான் பண்ணுவார். அப்போது முருகனுக்கு ஒரு விழா எடுக்கணும். கருணாநிதி குடும்பத்தினுடைய நீண்ட நாள் கனவு, அதை செய்து முடிச்சிருக்காரு சேகர் பாபு. இதுதான் முருகனுக்கு முத்தமிழ் விழா. இது வீரமணி இப்போ கொளத்தூர் மணி அண்ணன்னு அறிக்கை விட்டுருக்காங்க. இது அவர்கள் இருக்கிறன்னு காண்பிப்பதற்காக ஒரு அறிக்கை விட்டு தான் ஆகணும்.
அந்த அறிக்கையில் இடம்பெற்ற வார்த்தைகள்னு இருக்கு இல்லையா?
அறிக்கை. ஆ
இப்போ சேகர் பாபு அவர்கள் சொன்னது வந்து அனைத்து கடவுளுடைய ஆசையால், முருகனுடைய ஆசையால் தான் முதல்வரானார் ஸ்டாலின் அவர்கள்னு சொல்கிறாரு.
ம் ம்
அதற்கு பிறகு ஆனால் இங்கிருந்து வரக்கூடிய பதில் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து நிதியை வந்து என்ன மெயின்டைன் பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்கள், என்ன அறநிலைத்துறை பணியோ அதை மட்டும் செய்யுங்க, இந்து மதத்தை பரப்புறது உங்கள் பிரச்சாரம் பண்ணுறது வந்து உங்கள் வேலை கிடையாது அப்படின்னு பதில் வருதே.
ம் இல்லை, இது இந்து மதத்தை பரப்புவதல்ல. இந்து மத முருகனை ஏற்றுக்கொள்வதே இல்லை. எந்த பாப்பானும் முருகனை கும்பிடவே மாட்டான், விநாயகனை தான் கும்பிடுவான். வீரமணிக்கும் தெரியும் இது, வீரமணிக்கும் தெரியும். முட்டாள் தமிழர்களை மேலும் முட்டாளாக்குவதுதான். தமிழ் கடவுளை நீங்கள் தமிழர்களுடைய கலாச்சாரத்தை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகி வீரமணி. வீரமணி மிகப்பெரிய துரோகி, தமிழ் துரோகி. தமிழ்நாட்டில் தூக்கி எரிஞ்சாச்சு, ஆளே இல்லை, அது வேற விஷயம். பொங்கல் தமிழருடைய விழா. உலகத்தில் எந்த இனமும் கொண்டாடுவதே இல்லை பொங்கல். விவசாயி உழுது ஆடு மாட்டுக்கு குளிக்க வச்சு பொங்கல் நீங்கள் விளைஞ்ச பிறகுதான் பொங்கல் கொண்டாடுவதை திராவிட திருநாள்னு வீரமணி கொண்டாடிட்டு இருக்கார். நக்சல் பாரி போகிறான், பெரியார் திடலை தீக்கிரையாக்கணும்னு போகிறான். பெரியார் திடலை தீயை வச்சு கொளுத்தணும்னு போகிறாங்க. நக்சல் பாரி போகிறான். நக்சல் பாரிகளுக்கு திராவிடர்களுக்கு சண்டை நடக்குது. நக்சல் பாரி என்ன சொல்கிறான்? பொங்கலை தமிழர் விழான்னு சொல்லு, நீ ஒரு அயோக்கிய வீரமணி, திராவிடர் விழான்னு சொல்லாத, திராவிடர் தலைவர் நீ சங்கராந்தியாரை கொண்டாடுறான். எங்க கர்நாடகா ஆந்திராவில் அங்கே போய் கொண்டாடு.
ஆந்திராவில்
பொங்கல்லாம் கொண்டாடுறதில்லை, சங்கராந்தி திருவிழா. அப்போ வீரமணி தமிழனா திராவிடனா? திராவிடன் நீ ஆந்திராவுக்கு போயிரு, திராவிடன் நீ கர்நாடகா போயிரு, திராவிடன் நீ கேரளாவுக்கு போயிரு, தமிழ்நாட்டில் இருக்காத, பெரியார் திடல் கொளுத்தப்படணும் அப்படின்னு அந்த கிளம்பி போறான். யாரு? நக்சல் பாரிகள். நக்சல் பாரிகளுக்கு இருக்கிற தமிழ் உணர்வு துரோகி வீரமணிக்கு இல்லை.
வீரம்
அப்போ முருகர் விழாவை கொண்டாடுவதை ஆதரிக்கணும். ஏன்னா நீங்கள் பழனி மலைக்கு எங்கேருந்து காவடி எடுத்துகிட்டு வருவான்னா காரைக்குடியிலேருந்து வருவான். காரைக்குடி செட்டியார்கள் தான் தமிழ் கலாச்சாரத்தை இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கிறான். அதே போல் நீங்கள் பாத யாத்திரை எங்கேருந்து வரும்? ராமநாதபுரத்துலேருந்து வரும். முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை வருவதை ஒரு கலாச்சாரமாக வைத்திருக்கக்கூடியவர்கள் யார்? தமிழர்கள் தான். முருகன் தமிழ் கடவுள், திராவிட கடவுள் அல்ல. முருகனை கொண்டாடுவது நீங்கள் இப்போ வந்து தமிழர்கள் வீடுகளில் சாய்பாபா வந்துட்டார், முருகன் போயிட்டார். நான் நிறைய வீடுகளில் பார்க்குறேன், கந்த சஷ்டி கவசம் படிப்பதே இல்லை, தேவாரம் திருவாரம் திருவாசகம் பாடுவதே இல்லை. அதுதான் நம்ம இந்த இளையராஜா வச்சு ஃபாதர் கஸ்பர் என்ன பண்ணார்? சிம்பொனி இயக்குனார். தேவாசகம், தேவாரம், திருவாசகம் எல்லாம் தமிழர்கள் வீடுகளில் ஒழிக்கணும்னு கஸ்பாரு நீங்கள் எங்கே நியூயார்க்கில் போய் சோனி கம்பெனிலேயே போய் இந்த இளையராஜா மகன் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் சிம்பொனியை உருவாக்கினார். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இசைக்கலைஞர்களும் இசை மீட்டு இசைக்க சொல்லி சிம்பொனி எது? தேவாரம் வீரமணி பண்ணாரா? மணியம்மா பண்ணிச்சா? யார் பண்ணா? இந்த அயோக்கிய பயல்கள் செய்யவே மாட்டான். இப்போ நீங்கள் முருகன் என்பவன் தமிழர்கள் ஒவ்வொருவரும் கொண்டாட வேண்டிய கடவுள். நான் கடவுள் மறுப்பாளர் தான். ஆனால் பார்ப்பனியம் எதை ஆதரிக்கிறதோ அதை நம்ம எதிர்க்கணும், எதை எதிர்க்கிறதோ அதை நம்ம ஆதரிக்கணும். இதுதான் பெரியார் ஐயா சொன்ன கொள்கை. தத்துவங்கள் தேவையில்லை, புத்தகங்கள் தேவையில்லை. ஐயா சொல்லிய புத்தகங்களும் தத்துவங்களும் போதும். வீரமணி ரெட்டை வேட, அவ வீரமணி பக்கம் இன்கம் டேக்ஸ் போகாது. பார்ப்பனர்களோடு தொடர்பு நல்லா கள்ள கூட்டு வச்சிருக்காரு. யார்? வீரமணி. வீரமணியா கொடுத்து மணி தூக்கி தெருவில் ஓட்டாரு, ராமகிருஷ்ணனையா தூக்கி தெருவில் ஓட்டாரு. இந்த சொத்துக்கு எவனோ வாரிசு வந்துடக்கூடாது. வீரமணி தமிழனை பற்றி சொல்லுவதற்கு 1% கூட தகுதி இல்லாத ஒரு மிகப்பெரிய தமிழ் துரோகி வீரமணி. இப்போ இந்த கதைக்கு வருவோம். சேகர் பாபு, நீங்கள் துர்கா அம்மா உடைய விருப்பம், நீண்ட நாள் விருப்பம், கணவன் 100 ஆண்டு காலம் வாழணும்னா முருகனுக்கு ஒரு விழா எடுக்கணும். இதன் மூலம்தான் நீங்கள் இந்த தோஷம் தீரும்.
அப்படி இருக்கும்போது ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போய் அதில் கலந்துக்கல?
இல்லை, அது இந்த விழா திராவிட இயக்க விழா.
இது கடவுள் மறுப்பாளர் என்பது ஒரு கொள்கை, திராவிட இயக்கத்துக்கான கொள்கை. இந்த கொள்கையை கைவிட்டு விட்டதாக மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு வந்துடும். அதனால் சேகர் பாபு அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நபர் தானே. சேகர் பாபு கலந்தா என்ன, ஸ்டாலின் கலந்தா என்ன? ஸ்டாலின் வேண்டான்னு சொல்லி சேகர் பாபு நடத்திடுவாரா? ஒரு அரசு இயந்திரம் இயங்கிருமா? முதலமைச்சருடைய அனுமதியோடு தான் அந்த முத்தமிழ் முருகன் விழா நடக்குது. முதலமைச்சரே நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தவர் தான் நடக்குது அங்கே. இது உண்மையாகவே ஒவ்வொரு தமிழர்களும் வீட்டில் இருக்கிற அத்தனை படத்தையும் தெருவில் போட்டு முருகன் படத்தை மட்டும் வச்சு கும்பிடணும். இதுதான் தமிழர்களுடைய கடவுள். ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு கடவுள் வேணுங்க, ஒரு அடையாளம் வேணும். தமிழ் கடவுள்னா முருகன் தான். முருகனை நீங்கள் தமிழை பூரா மறந்துட்டான். கல்யாணத்தில் வேட்டி சட்டை கட்டுறதை மறந்துட்டான், பட்டுப்புடவை கட்டுறதை மறந்துட்டான். உலகத்தில் எங்கே இருந்தாலும் மலையாளி முண்டு கட்டி தான் கல்யாணம் பண்ணுவான். முண்டுனா நீங்கள் இந்த சந்தன கலரு பெண்களுக்கு சேலை பார்த்துருக்கீங்களா? ஆண்களுக்கு சந்தன கலரு வேட்டி, சந்தன கலர் சட்டை. இந்த கலாச்சாரத்தை எத்தனை லட்சம் கோடி சம்பாதிச்சாலும் மலையாளி இன்னைக்கு வரைக்கும் விடுவதே இல்லை. முண்டு கட்டித்தான் கல்யாணமே நடக்குது, ஆண்களும் பெண்களும். அவன் சேர நாடு, சேர சோழ பாண்டிய நாடு, அவன் சேர நாடு கேரளா நாடாக மாறி போச்சு. தமிழருடைய கலாச்சாரத்தை இன்னைக்கு வரைக்கும் அவன் தான் வச்சிருக்கான். இன்னைக்கு வரைக்கும் அவன் தான் வச்சிருக்கான். தமிழை தெலுங்கு படையெடுப்பு, மார்வாடி படையெடுப்பு, சர்வாணி போட்டு கல்யாணம் பண்ணுறான் தமிழை. நீங்கள் பட்டு புடவை, பட்டு வேட்டி, பட்டு சட்டை, இதான் தமிழருடைய கலாச்சாரம். அது எங்கே என்னாச்சு? மாறி போச்சு. தமிழ் பேரே இல்லை. மலையாளியை பாருங்க, மலையாளி அந்த தமிழ் பேர் சுத்தமாக இருக்கும். சேட்டன், உன்னி சட்டன், சேச்சி. இது மலையாளி கேரளா மாறவே மாறாது. குருவாயூரப்பன் யார்? முருகனுடைய அவதாரம். எல்லா மலையாளியும் குருவாயூர் வராமல் போகவே மாட்டான். ஆனால் தமிழன் பூரா எங்கே போகிறான்? ஐயப்பனை கும்பிட போகிறான். கேரளாக்காரன் பூரா எங்கே வரான்? முருகனை கும்பிட வரான். பார்த்துருக்கீங்களா? அப்போது முருகன் தமிழ் கடவுளாக அறிவிக்கப்பட வேண்டும். முருக தமிழர்களுடைய கலாச்சாரம். நீங்கள் ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு கலாச்சாரம் வேணும். நீங்கள் ஐரோப்பாவில் இப்போ எல்லாமே கிறிஸ்தவனாக இருக்கான், அவனுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது. அத்தனை பேரும் முஸ்லீமாக இருக்கான், அவனுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது. கலாச்சாரத்தை கை வச்சிங்கன்னா தலை வெட்டுக்கிறான். பத்துவா கட்டளை. முஸ்லீம் மத சட்டத்தை கை வைக்கவே முடியாது.
கை வச்சா பத்துவா பத்துவா கட்டளை, தலையை வெட்டுங்கிறான். அதனால தான் நீங்கள் 2000 வருஷமாக நீங்கள் ஐரோப்பா நாடு முழுக்க கிறித்துவத்துக்கு இணையாக முஸ்லீம் மதம் வளர்ந்துருச்சு. உலகத்திலேயே மதம் என்று புத்த மதம் உருவான இடம் இந்த மண் தமிழ்நாடு. வடவேங்கடம் தென்குமரி தமிழ் கூறும் நல்லுலகு. ஆனால் உலக நாடு முழுக்க பரவிய புத்த மதத்தை அழித்தவர்கள் பார்ப்பனர்கள். ஆனால் இன்னைக்கு முருகனை மீண்டும் நினைக்கக்கூடிய ஒரு அரசு உருவாகி இருக்கு. அரசு மீது 1008 விமர்சனம் இருக்கலாம். ஆனால் முருகனுக்கு விழா எடுப்பது என்பது தமிழருடைய கலாச்சாரத்தை நினைவுபடுத்துவது ஒன்று.
தமிழுடைய கலாச்சாரத்தை வந்து நினைவுபடுத்துறது, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிற வேலைகளை அதை பாராட்டுறாங்க ஐயா. இருப்பினும் சேகர் பாபு சொல்கிற சில விஷயங்கள்ல இருந்து இப்போ முருகனுடைய அருளால் முதல்வரானார், ஓகே, மற்ற பல கடவுள்கள்லாம் சேர்ந்து தான் முதலமைச்சர் ஆக்கினார் அப்படின்னு சொல்லும் பொழுது, இதே இதில் வந்து பல கூட்டணி கட்சிகள் இருக்காங்க, திமுகவோடு கம்யூனிஸ்ட் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கொள்கைகளை. இப்போ இது ஒரு கூட்டணிக்குள் ஒரு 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 சலசலப்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு பேச்சாக மாறிடுமா? அதெல்லாம்
இதையெல்லாம் நீங்கள் கூட்டணி கட்சி கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. இதில் கூட்டணி கட்சியை வந்து முருகன்லாம் உடைக்க முடியாது, சூர சம்ஹாரெலாம் பண்ண முடியாது. இது அவங்களுடைய விருப்பம். நீங்கள் திமுக அரசினுடைய விருப்பம், முருகனுக்கு விழா எடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
இப்போ இதற்குள்ள கொள்கைகள்லாம் எதையும் கொண்டு வர வேணாம், தேவையில்லை.
இல்லை இல்லை, இது ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்டது. இது முடிஞ்சதுன்னா அதை பற்றி யாரும் பேசுறதுக்கு ஆள் இருக்காது. வீரமணி திமுகவுக்கு கட்டளை போடுவதற்கு வீரமணிக்கு தகுதியே இல்லை. வீரமணிக்கு தகுதியே இல்லை. வீரமணி என்னைக்கு தமிழருடைய திருநாள் பொங்கலை திராவிட திருநாள் அங்கே கொண்டாடினாரோ, நக்சல்பாரி பெரியார் தீ வைக்க போனானோ, அதோடு பெரியாருடைய கொள்கை நீங்கள் வீரமணி மூட்டை கட்டி மூலையில் வச்சிட்டார். இப்போ அந்த பல ஆயிரம் கோடி 10,000 கோடி ரூபாய் சொத்துக்களை பாதுகாத்து அடக்காத்து மகன் அன்புமணிக்கு மொத்தமாக கொடுத்தா அன்புமணி அதை ஃபைனான்ஸ் கம்பெனியாக மாற்றிடுவார். Marwadi finance, Muthoot finance company, இப்படி ஃபைனான்ஸ் கம்பெனியாக மாற்றுகிற காலம் வெகு விரைவில் வரும். அங்கே கண்டிப்பாக நகை அடமான சீட்டு முத்தூட் பின்கார்ப் நிறுவனமாக அது மாறி போகும். பெரியார் பின்கார்ப் நிறுவனம் எங்கே இருக்குது? அங்கே வட்டிக்கு பணம் வாங்கிக்கலாம். இது இந்த நிறுவனமாக கூடிய விரைவில் மாறிவிடும். வீரமணிக்கு பின்னாடி அன்புராஜ் பெரியார் சமாதி நீங்கள் இருந்த இடம் மறைந்து போகும். இதுதான் வரலாற்றில் நடக்கும்.
இப்போ சேகர் பாபுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை அவர் வந்து கரெக்டாக பண்ணிட்டாரு அப்படிங்கிறீங்க. ஆனால் எந்த எந்த வகையிலலாம் சேகர் பாபுவை எதிர்த்தார்களோ அவர்களுடன்லாம் வந்து சேகர் பாபு ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில் வந்து பயணிப்பதாக தெரிகிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சேகர் பாபா பொறுத்த வரைக்கும் தன்னை காப்பாற்றி கொள்ள வேண்டும். அதுக்கு அவர் முழு சுதந்திரம் கொடுத்துருக்கு. முழு
அதுக்கு பாஜகவோட இருக்கவங்க கூட கூட பேசலாம், அல்லது வேற யார் கூட இருக்கவங்க என்ன பேசலாம், அந்த மாதிரியா?
இல்லை, பாஜகவோடு இருப்பவர்களோடு பேசுவதல்ல.
சேகர் பாபை பொறுத்தவரை இப்போ எல்லா அமைச்சர்களுமே அடுத்த தேர்தலுக்கு உள்ள ஒரு 1000 கோடி ரூபாய் சேர்த்தணும், 1000 கோடி சேர்த்தணும். 5000 அமைச்சருடைய தகுதிகளை பொறுத்து 1000 கோடியிலிருந்து 1 லட்சம் கோடி வரைக்கும் சேர்த்தலாம். அதற்காக அவர்களுக்கு முழு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. அனுமதி அளிக்கப்பட்ட பொழுது நீங்கள் அனைத்து கட்சியோடும் எல்லாருமே தொடர்பில் இருக்கான்.
ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கிறது,
மறைமுக ஒப்பந்தம். முதலமைச்சர் அலுவலகமே ஒப்பந்தம் வச்சிருக்கும் போது சேகர் பாபு என்ன? முதலமைச்சர் அலுவலகமே பிஜேபியோட தொடர்பில் இருக்கு. அப்போ சேகர் பாபு என்ன பெரிய தொடர்புல இருந்தால் தப்பா? எல்லா அமைச்சர்களுமே நீங்கள் துரைமுருகன் பொதுச் செயலாளர், அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர், தேர்தல் நிதியை மணல் கரிகாலன் அண்ணாமலை கொடுக்குறாரு. திமுக உடனே பதறி போய் கரிகாலன் கேட்குது, மணல் கரிகாலன். அரசு எங்கள் அரசு நடக்குது, எங்கள் ஐஏஎஸ், எங்கள் ஐபிஎஸ்ஸு, எங்கள் பிடபிள்யூ அத்தனையும் உனக்கு உதவுறாங்க, நீ திருடி விற்பதற்கு, மணல் திருடி விற்பதற்கு நீ எதுக்கே பணம் கொடுக்குற என் கட்சி அழிக்கக்கூடிய அண்ணாமலைக்கு? கூலாக சொன்ன பதில் கரிகாலன். அவருக்கு பணம் கொடுக்க சொல்லி சொன்னதே உங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் தான் சொன்னாருங்கிறாங்க. முடிஞ்சு போச்சா? அப்போ துரைமுருகனுக்கு ஒரு ரேஷியோ, சேகர் பாபுக்கு ஒரு ரேஷியோ கிடையாது. எல்லாருக்கும் ஒரே அளவீடு தான். அப்போ துரைமுருகன் தன்னை காப்பாற்றிக் கொள்கிறார், சேகர் பாபு தன்னை காப்பாற்றிக் கொள்கிறார், முதலமைச்சர் தன்னை காப்பாற்றிக் கொள்கிறார், மூர்த்தி அவர் அவரை காப்பாற்றிக்கிறாரு.
எல்லாரும் அவங்கவுங்கள காப்பாற்றிக்கிறாங்க, மக்களை காப்பாற்ற
மக்களை யார் காப்பாற்றுவது? 200 ரூபா கொடுத்தா அவனை காப்பாற்றிடலாம். 200 ரூபா 500 ரூபா கொடுக்குறவன என்னைக்கு துரத்தி துரத்தி விரட்டுறானோ அன்னைக்கு தான் அந்த தமிழர் தலை நிமிருவான். அது வரைக்கும் தலை குனிவான்.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.